Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் பற்றி பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிட்டு வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சிவகங்கை மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டிருக்கு. என்ன ஹாலிடே, எதனாலனா லோக்கல் ஹாலிடே தான், சரிங்களா? அதன் அடிப்படையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. சிவகங்கை மாவட்டத்தின் 7 ஒன்றியங்களில் ஏற்கனவே அக்டோபர் 27ஆம் தேதி விடுமுறை கொடுத்தது குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கி அக்டோபர் 30ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்று சிவகங்கை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் சற்று முன்பு ஊடகத்தலங்களுக்கு ஒரு செய்தி குறிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதாவது 27ஆம் தேதி எதுக்கு லீவ் கொடுத்தாங்கன்னா மருது பாண்டியரோட நினைவேந்தல். இப்போ 30ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா தேவர் ஜெயந்திக்கான சிவகங்கை தேவர் ஜெயந்தி வந்து பார்த்தீங்கன்னா கொண்டாடப்படுது. அதில் சிவகங்கை, திருப்பத்தூர், தேவகோட்டை, திருபுவனம், மானாமதுரை, காளையார் கோயில், இளையான்குடி ஒன்றியங்களில் உள்ள விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் பொற்கொடி ஐஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ இன்றைக்கி பள்ளி கல்லூரிகள் எங்கே விடுமுறை அக்டோபர் 30ஆம் தேதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டம் தான். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஒன்றியங்கள் வந்து இருக்கின்றது. அதில் நமக்கு மெயினாக தேவர் ஜெயந்தி சிவகங்கை, திருப்பத்தூர், தேவகோட்டை, திருபுவனம், மானாமதுரை, காளையார் கோயில், இளையான்குடி ஒன்றியங்களில் விடுமுறை அறிவிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் அப்டேட் கொடுத்துருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இம்மிடியட்டாக ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்க. இது அப்டேட். Thank you.